தெரிஞ்சு என்ன நினைச்சுட்டு இருக்கோம் தெரியுமா? சித்தின்னா கூடு விட்டு கூடு பாயிருது. That doesn't mean that. 8 சித்திகள் எப்படி வரும்னா, இப்ப ஏதாவது நம்ம கத்துக்கிறோம்னா அதனால அடக்கம் வரணும், அடக்கம் வரணும். தான் உள்ள வாங்கிக்கணும். உள்ள வச்சுட்டு சபையில நம்மளை விட தெரியாதவர்கள் இருந்தானா நம்ம நம்மளே பெருக்கிக்கணும். மகிமா. நம்மளை விட தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா நம்மளை சுருக்கிக்கணும். அனிமா, அனிமா, மகிமா, கரிமா, எந்த இடத்தில் எப்படி நம்ம நடந்துக்கணுங்கிற சொல்லி கொடுக்கறது தான் அது. அந்த சித்தியை வச்சுட்டு தான் நம்ம வந்து நம்ம வாழ முடியுமே தவிர அப்படியே போய் எடுத்து எரிஞ்சுட்டு எனக்கு இது தெரியும் அப்படின்னா சொல்ல வரவங்க கூட பரவாயில்ல இவங்க தெரியுமா அவனு போயிடும். ஒரு டீச்சர் அவர் இந்த மாதிரி ஓல்டு அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க டீச்சரை பார்க்கறதுக்கு. அன்னைக்கு ஒரு டின்னர். அவர் டின்னர் வந்தோன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், வாங்களே காஃபி முதல்ல let us have a coffee அப்படிங்கிற. கிளாஸஸ், ஆர்டினரி கிளாஸஸ் ஒரு ட்ரேல இருக்கு. ஒரு ட்ரேல வெள்ளி கோப்பைகள் இருக்கு. ஒரு ட்ரேல வந்து தங்க முலாம் பூசின கோப்பைகள் ராஜா அது மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ், கப்ஸ் அண்ட் சாசஸ் எல்லாமே இருக்கு. அப்போ சிலர்லாம் இவர் டீச்சர், நாங்கெல்லாம் உங்ககிட்ட படிக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா, இப்ப நிறைய சம்பாதிக்கிறோம், நிம்மதியே இல்லை அப்படிங்கிற. அப்படியே சரி பரவாயில்லப்பா, let's have tea அப்படின்ற. உடனே இவங்கெல்லாம் போய் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கப்பை எடுத்துட்டு வராங்க, டீ எடுத்துட்டு வராங்க. உடனே அப்படியே பாக்குறாரு. அப்படியே பார்த்த உடனே இவர்கிட்ட வந்து புலம்பினாங்கல்ல, அவங்கெல்லாம் தங்க முலாம் பூசின கிளாஸஸ் கப்பை எடுத்துட்டாங்க, கோப்பைகள் ராஜா மாதிரி அப்படியே சிம்மாசனத்துல உட்காந்து குடிக்கிற மாதிரி. சிலர்லாம் வந்து எப்பயுமே சிரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க சாதாரண பீங்கான் எடுத்திருக்காங்க. சிலர் சாதாரண கிளாஸஸ் எடுத்திருக்காங்க. உடனே அந்த டீச்சர் சொன்னார், நீ வந்த உடனே என்கிட்ட புலம்பின, ஒரே ஸ்ட்ரெஸ், நான் என்னதான் சம்பாதிச்சாலும் என்னால நல்லா நிம்மதியா இருக்க முடியலன்னு. உன் கையில என்ன கோப்பை வச்சிருக்க பாருங்க, என்ன கப்பு வச்சிருக்க பாரு, it's gold plated cup, so you are behind wealth. எப்படியா பணம் சம்பாதிக்கணும், எப்படியா பணம் சம்பாதிக்கணும். அப்ப என்ன ஆயிடுது, you are losing your own inner peace. So it's because of your urge.